சென்னை அபிராமிபுரம் கிரீன்வே சாலையில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி வீட்டிற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்நிலையில் சோதனைக்கு பின்னர் அது புரளி என்று தெரிய வந்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராகவேந்தர் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ராகவேந்தர், தொடர்ச்சியாக இந்த வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டு வரக்கூடிய இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய நிலையில மீண்டும் அதே போன்ற ஒரு சம்பவம் நடந்திருக்கு. கூடுதல் விவரங்கள் சொல்லுங்க.
வணக்கம். சென்னை அபிராமபுரம் கிரீன்வே சாலையில் இருக்கக்கூடிய அரசு குடியிருப்பில் தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வசித்து வருகிறார். இந்த நிலையில் நேற்று தமிழக காவல்துறை தலைவர் மற்றும் கூடுதல் டிஜிபி ஆகியோரின் அலுவலக இமெயில் முகவரிக்கு குறுஞ்செய்தி ஒன்று வந்திருக்கிறது. அதில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வீட்டில் வெடிகுண்டு வைத்திருப்பதாக அதில் குறிப்பிட்டிருந்தது. உடனே சம்பந்தப்பட்ட அலுவலக ஊழியருக்கு இது குறித்து அபிராமபுரம் காவல் நிலையத்துக்கு தகவல் தெரிவித்ததன் பேரில் போலீசார் வெடிகுண்டு நிபுணர்கள் மற்றும் மூப்பநாயுடு சென்று எடப்பாடி பழனிசாமி வீட்டில் சோதனை நடத்தியிருக்கின்றனர். நீண்ட நேர சோதனைக்கு பின் வெடிகுண்டு மிரட்டல் புரளி என தெரிய வந்திருக்கிறது. இதனையடுத்து அபிராமபுரம் போலீசார் வெடிகுண்டு மிரட்டல் சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நேற்று முன்தினம் மூன்றாவது முறையாக அண்ணா பல்கலைக்கழகம் மற்றும் அமெரிக்க தூதருக்கு வெடிகுண்டு மிரட்டல் வந்தது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் கடந்த சில மாதங்களாகவே இது போன்ற வெடிகுண்டு மிரட்டலானது தற்போது நடைபெற்றது. தற்போது எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கும் அதே போன்ற ஒரு வெடிகுண்டு மிரட்டல் சம்பவம் மீண்டும் வந்திருக்கிறது. இது தொடர்பாக அபிராமபுரம் போலீசார் தற்போது விசாரணை நடத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராகவேந்தர்.